Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே திருவாக்கவுண்டனூர் பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பைபாஸில் திருவாக்கவுண்டனூர் பைபாஸ்லேருந்து வெறும் முந்நூறு மீட்டர்லேயே இந்த ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி இடத்துல ரெண்டாயிரத்தி நூறு சதுர வீடுங்க. ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி இடத்துல ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி வீடுங்க. மேற்கு வாசலுங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, போர் வசதி இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. வீட்டோட விலை ஒரு சதுர ரேட்டு பன்னெண்டாயிரம் ரூபா சொல்றாங்க. வீட்டுக்கான வேல்யூ சொல்லுங்க, இடத்துக்கான வேல்யூ மட்டும்தான் சொல்றாங்க. ஒரு சதுர ரேட்டு பன்னெண்டாயிரம் ரூபாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே திருவாக்கவுண்டனூர் பைபாஸ்லேருந்து வெறும் முந்நூறு மீட்டர்லேயே இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, போர் வசதி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி இடத்துல ரெண்டாயிரத்தி நூறு சதுர வீடுங்க. மேற்கு வாசலுங்க, மேற்கு வாசலுங்க. வீட்டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய் சொல்றாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வீட்டை வந்து பாருங்க. வீடு உங்களோட மனசுக்கு ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்டா நீங்க ஓனர்கிட்ட நீங்க பேசிக்கலாம். ஏன்னா நம்ம பைபாஸ் திருவாக்கவுண்டனூர் பைபாஸ்லேருந்து வெறும் முந்நூறு மீட்டர்லேயே தாங்க வீடு இருக்குது. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டோட வேல்யூ சொல்லுங்க, இடத்துக்கான காஸ்ட் மட்டும் தான் சொல்றாங்க. ஒரு சதுர ரேட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய். இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.